அன்பிற்கினிய புறா வளர்ப்பு ரசிகர்களுக்கு வணக்கம். நமது கூட்டு புறாக்களை இனச்சேர்க்கை செய்வதில் நாம் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது எப்பொழுதும் அவசியமே. அந்த வகையில் இனச்சேர்க்கை செய்வதில் அவுட் பிரீடிங் முறையை நாம் கையாள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக காணப்படுகிறது. அதிலிருந்து பெற்றெடுக்கப்படும் குஞ்சுகள் மிகவும் வீரியமிக்கதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட அவுட் பிரீடிங் முறையை நாம் கையாள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மிகவும் ஓல்டு லைன் புறாக்கள் நம்மிடம் இருப்பினும் அதனை வேறு சில புறாக்களுடன், அதாவது கண் அமைப்பு, இறகு அமைப்பு, வால் அமைப்பு மற்றும் அதனை சார்ந்த வீரியமிக்க புறா பகுதிகளை நாம் கணக்கிட்டு ஆராய்ந்து அதனுடன் ஜோடி சேர்ப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கண்டிப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட புறா பற்றியான நுட்ப செய்திகளை தொகுத்து வழங்குபவர் உங்கள் அபிமானி Reo Suriyan. நன்றி, வணக்கம்.